உளுந்தூர்பேட்டையில் பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி கைது செய்யப்பட்டதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை கண்டித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸின் மனைவியும் பசுமை தாயகத்தின் தலைவருமான சௌமியா அன்புமணி தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றதால் காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். இந்நிலையில் சௌமியா அன்புமணி கைது செய்யப்பட்டதை கண்டித்து kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சௌமியா அன்புமணியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் சௌமியா அன்புமணி கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் தமிழ்நாடு அரசை கண்டித்தும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் திடீரென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
விடுதலை செய். சௌமியா அன்புமணியை, சௌமியா அன்புமணியை விடுதலை செய், விடுதலை செய். போராட்டம், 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 பாமகவின் போராட்டம், ஆர்ப்பாட்டம், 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 பாமகவின் ஆர்ப்பாட்டம். வாழ்க வாழ்கவே மருத்துவர் சின்னையா வாழ்கவே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். சௌமியா அன்புமணியை, சௌமியா அன்புமணியை விடுதலை செய், விடுதலை செய். தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, வன்னியர்களுக்கு துரோகம் விளைவிக்கின்ற ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, சமூக நீதிக்கு துரோகம் விளைவிக்கின்ற ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். சௌமியா விடுதலை செய், விடுதலை செய். போராட்டம், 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 பாமகவின் போராட்டம், மருத்துவர் ஐயாவின் போராட்டம். அன்புமணியை, சௌமியா அன்புமணியை விடுதலை செய், விடுதலை செய். ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, விடியாத அரசே, விடியாத அரசு, வன்னியர்களுக்கு துரோகம் விளைவிக்கின்ற, சமூக நீதிக்கு துரோகம் விளைவிக்கின்ற ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. சௌமியா அன்புமணியை விடுதலை செய், விடுதலை செய்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். போராட்டம், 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 போராட்டம்.